வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. Aksara Annamalai யூடியூப் சேனல் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன் ஜோதிடர். நாம இப்ப பார்க்க போற அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சி பலன் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். திருக்கணித பிரகாரம் கல போன ஆண்டு சனி பெயர்ச்சி முடிஞ்சது. இந்த தெய்வ கணக்குக்கு வாக்கிய பஞ்சாங்கம்னு சொல்ற மாதிரி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நமக்கு வருகிற மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானின் கொண்டாடக்கூடிய கோவிலாக திருநள்ளாறிலும் குச்சனூரிலும் நல்ல கோலாகலமான பண்டிகையா இருக்கும். அப்போ நாம இந்த சனி பெயர்ச்சி அது திருக்கணித பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்து பொதுவா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இப்போ நாம முதல் ராசியாக மேசம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓம் ஹங்கும் மகா கணபதே நமக. ஓம் ஹங்கும் மகா கணபதே நமக. ஓம் ஹங்கும் மகா கணபதே நமக. ஓம் நவகோள்கள் நற்றுணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லா நலம் வளமும் கிடைக்கட்டும். இப்பொழுது நாம் மேச ராசிக்கு இந்த வருகிற வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பலனை பார்த்தீங்கன்னா நமக்கு மேசம் ராசி அப்படிங்கிறதே வந்து பொதுவா எல்லாத்தையும் கட்டி காப்பாத்தி கொண்டு போகணுங்கிற ஒரு குணம் இருக்கக்கூடிய ராசி. இந்த கட்டி காப்பாத்துதல் அப்படிங்கிறத என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்போட இருக்கணும், யாருக்கும் ஒரு தொந்தரவு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல அவங்க ஒரு நல்ல குணமும் வளமும் கொண்டவர். அப்போ இந்த மேசராசிக்காரங்களுடைய அமைப்புல பாத்தீங்கன்னா குடும்ப அமைப்புன்னு பொதுவா எடுத்துக்கிட்டா நல்லதை செய்து கெட்ட பேர் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். அதுல நாம வந்து எப்படி இருக்கணும், ஒரு நல்ல கவனமா நடந்து நமக்கு வரக்கூடிய கெட்டதை பற்றி கவலைப்படாமல் நாம் செய்யும் நல்லதை பற்றி சந்தோஷப்பட வேண்டும். அந்த குணம் உங்களுக்கு பொதுவாகவே இருக்கும். இருந்தாலும் இன்னும் கூட அதை வளர்த்து கொள்ள வேண்டும்.
அதே போல உறவினர்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை ஒரு இனி இப்போ ஒரு ஒன்றரை வருட காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மனசமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் சங்கடம் தான் இருக்கும். கடந்து வரணும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயத்தை இந்த நேரத்திலிருந்து நீ கடந்து செல் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருவருடைய எண்ணங்களையும் நீங்கள் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா நீங்க எப்பவுமே நல்ல உணர்வு கொண்டவர்கள். நேரம் நம்மை தாங்கி பிடிப்பது, நாம் தான் அதை கடக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு கொண்டவர்கள். நேரம் நம்மை தாங்கி ஒவ்வொரு நிமிடத்திலும் நம்மை கடந்து விடும், கடத்தி விடும் அப்படிங்கிற சொல்லுக்கிணங்க செயல்படுபவர்கள். இதனால் உங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலும் உங்களுக்கு புது புது அனுபவங்கள் வரக்கூடிய வருடமாக இருக்க போகிறது. உங்களுடைய புத்திக்கு நல்ல வேலை தரக்கூடிய வருடமாக இந்த சனி பயிற்சி பலன் இருக்க போகிறது. உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஒரு புதிய செயல் தொடக்கத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு துணை செய்யும் பொழுது நீங்க அதுல எப்படி இருக்கணும், ரொம்ப கவனமா இருந்து முயற்சி பண்ணணும். கவனம் தவறினால் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களிலும் ஒரு தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அப்போ அந்த தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு முழு கவனம் வேணும். இன்னைக்கு ஒரு தொழிலில் ஒரு மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா அது முப்பது லட்ச ரூபா அளவுக்கு சிந்திச்சு தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த மூணு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்மளை பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. புதிய தொடக்கத்தை எல்லாம் தவிர்த்து வைக்கிறது நல்லது. முடியாத விஷயத்தை தகுந்தவரிடம் சரியான ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது. அதே போல ஒவ்வொரு உங்களுடைய வாக்குகளிலும் நிதானம் தேவை. வாக்குகளில் நிதானம் சாதித்தாலே போதும், உங்களுக்கு நல்ல வெகுமானம் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக மாற்றிக்கலாம். உங்க எப்பவுமே வீண் புகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்காது. வீண் புகழ்ச்சியை தேடி போக மாட்டீங்க. ஆனாலும் தலைமையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஒரு தலைவன்னா கேள்வி கேட்கக்கூடாத வந்தா தலைவன் அப்படிம்பாங்க. அப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்டா உங்களுக்கு அது கோபம் வரும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அது நானே செஞ்சிருவேங்கிற முழு நம்பிக்கையோட நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி செயல்களை கடந்து வெற்றி வரக்கூடிய சக்தியும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு செய்து தரும். அந்த வெற்றிகளில் சில சிக்கல்களும் இருக்கும். அந்த முடிச்சுகளை அவிழ்க்கும் சக்தி உங்களுடைய கவன சிதறல்கள் இல்லாமல் இருந்தால் அவிழ்த்து அதில் வெற்றி பெறுவீர்கள். அப்போ இந்த சனி பெயர்ச்சி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசிக்கு நல்லது எழுபது பர்சன்டேஜ், கெட்டது முப்பது பர்சன்டேஜ். இந்த நல்லது கெட்டது எந்தெந்த இடத்துல பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டதுங்கிற விஷயம் குடும்பத்திலும், நல்லதுங்கிற விஷயம் உறவிலும், பாதிப்புங்கிற விஷயம் தொழிலிலும் இருக்கும். அப்போ இந்த நல்லது கெட்டது பாதிப்பு இதையெல்லாம் சமாளித்து செல்லக்கூடிய அமைப்பு உங்கள் கையில் இருக்கிறது.
ஏன்னா பொதுவா நீங்க எவ்வளவு நல்லது பண்ணாலும் உங்களை கெட்டவனு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அதிகமா இருக்க மாட்டாங்க. அது மேசராசி பெண்களுடைய அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா போராட்டத்தில் தேரோட்டங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னதான் குடும்பத்தை கட்டி காப்பாத்தி காலையில வீட்டுக்காரரை அனுப்பிச்சுட்டு குழந்தைகளை அனுப்பிச்சு விட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து நீங்களும் வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்து நீங்க ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு உண்டான மரியாதை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதை வந்து நீங்க பொறுத்து கொண்டு போனால் நீங்க தான் பூமி ஆளக்கூடியவங்களா வருவீங்க. கொஞ்ச நாள் ஆகும். அந்த ஆளக்கூடிய நாள் உங்கள் கையில் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பரீட்சைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் எழுதுறவங்களுக்கு நல்ல முயற்சியான காலமாக இருக்கிறது. முயற்சி வந்து முயற்சிக்கே முயற்சி செய்யணுங்கிற மாதிரி நல்லா முயற்சி பண்ணி நம்மளுடைய மனதையெல்லாம் ஒருநிலைப்படுத்தி நம்ம படிச்சு போய் எக்ஸாம் எழுதணும். இல்லைன்னா அதுல ஏதாவது தப்பு வந்துடும். அப்போ உங்களுடைய தொழில் முன்னேற்றம், ப்ரமோஷன், இதுக்கெல்லாமே ஒவ்வொரு வாய்ப்புகள் வரக்கூடிய அளவு இருக்கு. தொழிலில் முன்னேற்றம் வரும், ப்ரமோஷனும் வரும். இந்த சனி பயிற்சி பலன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல பாக்கியங்கள் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய தசா புத்தி அந்த சப்போர்ட் பண்ணுதான்னு நம்ம ஜாதகத்துல பார்த்துக்கணும். அப்போ அந்த சாதக பிரகாரம் உங்களுக்கு ஜாதகமா இருக்குதா அப்படின்னு, அதாவது ஜாதக பிரகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா என்பதை உங்கள் தசா புத்தி அந்தரம்ங்கிற உங்க ஜனனகால ஜாதகத்தை வைத்து நாம் உங்களுடைய காலங்களை கவனிக்க வேண்டும், கணிக்க வேண்டும். அது எவ்வளவு சப்போர்ட்டா இருக்குன்னு பொதுவான பலன்ல இப்ப பாத்தீங்கன்னா குடும்பம்னா கவனம் தேவை, வாக்கில் கவனம் தேவை. உங்களுடைய ஒவ்வொரு அரவணைப்பிலும் ஒவ்வொரு கவனத்தோட செயல்படணும். நீங்க யாருக்கிட்டையாவது ஒரு விஷயத்த, ஒரு ரகசியத்தை சொல்றீங்கன்னா அது பேணி காக்க முடியாது, பாதுகாக்க முடியாது அந்த ரகசியத்தை. அப்போ அந்த ரகசியமே உங்களுக்கு ஒரு அவசியம் இல்லாத பிரச்சனையா வந்துடும். அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அது ஆணாயாலும் சரி பெண்ணாயாலும் சரி. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிறப்போ தவிப்பும் இருக்கு, தாக்கமும் இருக்கு, முன்னேற்றமும் இருக்கு. அப்ப இந்த தவிப்பு, தாக்கம், முன்னேற்றம், தவிப்பு தாக்கம் கடந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்றம் வரும். அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்கணும். படிப்புன்னு எடுத்துக்கிறப்போ நல்ல முழு முயற்சியும் வெற்றியும் உங்களுக்கு வேணும். அதே மாதிரி உங்களுடைய உறவுகள்னு எடுக்கிறப்போ ஏமாற்றக்கூடிய உறவுகள் உங்கள் அருகில் வரக்கூடிய நேரமாக இருக்கிறது. அதனால் கவனம் தேவை. பணம் விஷயங்கிற எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தேவையில்லாம அடுத்தவங்க பணத்தை நீங்க கட்ட வேண்டியதா இருக்கும். அந்த சூழ்நிலையில ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ பிள்ளைகள் வழியிலன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைகளால் பெருமை இப்ப நமக்கு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அப்போ அந்த ஒரு விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தடைகள் விலகுமா அப்படின்னா தடைகள் விலகக்கூடியதுக்கு உண்டான பாக்கியங்கள் அவங்க அவங்க சுய ஜாதக பிரகாரம் பார்த்துக்கணும். பொதுவா விலகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு.
அதே போல இப்போ திருமண தடை, குழந்தையின்மை, அதே மாதிரி உங்களுடைய வெளிநாட்டுக்கு போக்குவரவு தடை, இது எல்லாமே வந்து இந்த தடவை ஒவ்வொரு ஒரு ஒரு வருடத்துக்கு அப்புறம் ஒரு முன்னேற்றமான ஒவ்வொரு சூழ்நிலையை கடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வருது. உங்களுடைய சுயஜாதக பிரகாரம் அதை நம்ம சரிவர கவனிச்சுக்கணும். இதை ஏன் நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னம்னா, நாம இதெல்லாம் பொது பலனா சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த சுயஜாதகம் சுயஜாதகம்னு சொல்றது உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அமைப்பும் இயக்கமும் இருக்கும். அந்த இயக்கத்தையும் இதோட ஒன்னா சேர்த்துறப்போ அந்த வெற்றியை நம்ம அடைய முடியுங்கிறதுக்காக தான் சொல்றது. அப்போ உங்களுடைய இந்த மேசராசிக்கு இந்த வருடம் அடுத்த வருடம் அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கும்போது சனி பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு தாக்கம், ஏக்கம், தவிப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தருது. அதனால ஜா அதாவது நம்ம எதுலையும் நூத்துக்கு இருநூறு சதமானம் கவனத்தோடு இருந்தால் உங்களுடைய பெயர், புகழ், வெற்றி இதற்கு களங்கம் வராமல் நீங்கள் வெற்றி பெறலாம். அப்போ உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நின்ற கோல பெருமாள் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரும். நின்ற கோல பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில்னு சொல்லக்கூடிய பிரகதீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். அப்போ அந்த தஞ்சாவூர் போயிட்டு வரப்போ, அந்த பெரிய கோவிலுக்கு போறப்போ உங்களுடைய மனதை பெரிதாக்கி உங்கள் குணத்தையும் வளத்தையும் அவர் காப்பாற்றி தருவார். அதே மாதிரி நீங்க வீட்லயே தினம் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு யாரோ ஒருத்தருக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு தேங்காய் தானம் செய்யலாம். தேங்காய் தானம், இந்த தேங்காய் தானம் உங்களுக்கு சிறப்பை செய்யும். அதே போல நீங்க இப்போ காக்கைக்கு சாதம் வைப்பது, இதெல்லாம் காக்கைக்கு சாதம் வைப்பதும், ஓரறிவு ஈரறிவு ஐந்தறிவு மிருகங்களுக்கு உணவளிப்பது, இதெல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.